Hi, welcome to Kala Utsav. The shop is MS FIFA Collections. I have a lot of collections. 50 rupees லேருந்து லைக் 900 rupees வரைக்கும் இருக்குது. ஸ்ட்ரெட்டு, நோஸ் பின்ஸு நம்மக்கிட்ட 16 காலேஜஸ் கனெக்டிங்கில் இருக்காங்க. ஓகே, ஸோ MS FIFA கலெக்ஷன்ஸ்க்கு வாங்க. லைக் விதவிதமாக கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது, வந்து வாங்கிட்டு போவாங்க.
என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கீங்க?
லைக் ஸ்ட்ரெட் இருக்குது, நோஸ் பின் இருக்குது, இயர்ரிங்ஸ் எல்லாம் இருக்குது, செயின்ஸ் இருக்குது.
என்ன மாடல்ஸ்லாம் வச்சுருக்கீங்க?
சார், எங்ககிட்ட 50 ருபீஸ் இயர்ரிங்ஸ்லேருந்து 900 வரைக்கும் இருக்குது.
ம் ம் ம்
ப்ளஸ் ப்ராஸ்லெட்ஸ் இருக்குது அண்ட் நோஸ்பின் இருக்குது. நோஸ்பின்காக நம்மக்கிட்ட 16 காலேஜஸ் கனெக்டிங்கில் இருக்காங்க. நோஸ்பின்காக வந்து வருவாங்க எங்ககிட்ட.
நோ ஸ்பின் அப்படின்னா என்னது?
நோஸ் ஸ்ட்ரெட்டு, பிஎஸ் நான் பிஎஸ், மூக்கு குத்தி, எஸ்.
மூக்கு குத்துறதுக்கு. ஆ, காது குத்துறதுக்கு வர்றாங்களா?
காதும் அதுவும் இருக்குது சார்.
ஆ, அது எவ்வளோ வாங்குறீங்க பர் பர்சன்?
காதெல்லாம் நாங்கள் குத்துறது இல்லை சார். நம்ம வந்து இது மட்டும் தான் நம்ம மூக்கு குத்தி அந்த மாதிரி.
மூக்கு மட்டும்தான். ஆ, லேடிஸுக்கு வேறு என்னென்ன ஐட்டம்லாம் வச்சுருக்கீங்க?
செகண்ட் ஸ்டெட் மென்ஸ் இதுவும் இருக்குது, லேடிஸ்தும் இருக்குது. ப்ராஸ்லெட்ஸ் இருக்குது, இயர்ரிங்ஸ் இருக்குது, அட்ஜஸ்டபிள் ப்ராஸ்லெட் இருக்குது.
ஆ ம் ம் ஆ,
எஸ், விதவிதமாக கலெக்ஷன்ஸ் இருக்குது சார். செயின்ஸ் ரொம்ப பாப்புலராக இருக்குது நம்மக்கிட்ட. செயின்ஸும் ப்ராஸ்லெட்ஸு, நோஸ் பின் நல்லா அதிகமாக போகுது.
ஜென்ஸுக்கும் வச்சுருக்கீங்களா பிரேஸ்லெட்டு?
ஆ, இருக்குது சார். காப்ஸ் எல்லாம் இருக்குது ஜென்ஸுக்கு. ப்ராஸ்லெட் இருக்குது, காப்ஸ், செகண்ட் ஸ்டேட்டு, நிறைய ஐட்டம் இருக்குது சார்.
வேறு வேறு என்ன ஐட்டம்லாம் வச்சுருக்கீங்க ஜென்ஸுக்கு?
நீங்கள் தான் இப்போ பார்த்துருக்கீங்க.
ம் டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறீங்களா?
அதுக்கேற்ற மாதிரி ப்ராஸ்லெட், செயின், காப்பு. நீங்கள் வாங்க சார், நாங்கள் பெஸ்ட் பை பண்ணி தான் அனுப்புகிறோம். எங்களுக்கும் 1.5 lakhs viewers இருக்காங்க சார்.
ஆ,
நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. காலோத்சவ்ல வந்ததுனால எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட் அதிகமாக இருக்குது. ஸோ நல்லா போகுது, நல்லா க்ரௌடாக இருக்குது, நல்லா போகுது.
டோர் டெலிவரி பண்ணுறீங்களா?
ஆமாம் சார், டோர் டெலிவரி பண்ணுறோம்.
ஆ, உங்கள் பேர், கான்டாக்ட் நம்பர் மட்டும்.
என் பேர் வந்து ஷாஹினா. கடை பேர் வந்து MS FIFA collection. So என்னோட நம்பர் வந்து 7397445268. ஸோ உங்களுக்கு ஏதோ வேணும் நீடு இருந்தாக்கா நீங்கள் எங்களை கால் பண்ணலாம். நாங்கள் ஹோம் டெலிவரி கூட பண்ணிடுவோம்.